மணிரத்னம் அவர்கள் எடுத்த ponniyinselvan படத்திலே ஐஸ்வர்யா லட்சுமி என்கின்ற நடிகை பூங்குழலியாகவே மாறி நடித்திருப்பார். மிகச் சிறப்பாக அந்த காட்சிகளை எல்லாம் எடுத்திருப்பார்கள். படத்தினுடைய பிற்பகுதியில் தான் அவருடைய பாத்திரத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். ஆனாலும் கதை முழுக்க நம்மை வியப்பில் ஆழ்த்துகிற ஒரு பாத்திரம் எது என்று கேட்டால், இளமையான எளிமையான, அதுவும் பூங்குழலிக்கும் வானதிக்கும் இடையிலே ஏற்படுகின்ற சிறு போட்டிகள் எல்லாம் அருமையாக இருக்கும். எப்படி என்றால், இவள்தான் அருள்மொழிவர்மனை திருமணம் செய்து கொள்ளப் போகிறாள் என்று சொல்ல போதெல்லாம் பூங்குழலிக்கு கோபம் வரும். அதோடு மட்டுமில்லை, சூடாமணி விகாரத்தில் அருள்மொழிவர்மனும் குந்தவையும் வானதியும் பேசி சிரிக்கிற போது பூங்குழலி, சேந்தா அந்த பைத்தியங்கள் சிரிப்பதை பார்த்தாயா என்று சொல்லுகிற போது அவளுக்குள் ஒரு கோபம் இருப்பதை நாம் அறிகின்றோம். எப்படியாக இருந்தாலும் அரச குடும்பத்தின் மீது கோபம் கொண்டிருந்த பூங்குழலி பின்னர் அரசியாகவே மாறுகிறாள் என்று காட்டுகிற போது படிக்கின்ற நமக்கு உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது.